இந்த சிந்தவடியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் டென் இப்போ தான் முடிஞ்சிச்சு எல்லாம் பார்த்துருப்பீங்க இப்போ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாம் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் டென்னுக்கான ஆடிஷன் இப்போது ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஸோ அதோட டீட்டெயில்ஸ் நம்ம கிடச்சிருக்கு வாங்க பார்க்கலாம் இந்த ஆடிஷன் பார்த்தீங்கன்னா டேரக்டர் ஆடிஷன் தான் நடத்துகிறாங்க தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ஏரியாவையும் கவர் பண்ணுற மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் செப்பரேட்டாக ஆடிஷன் வைக்கிறாங்க இந்த ஆடிஷனில் ஜூனியர்ஸ் மட்டும் தான் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும் அதாவது ஆறு வயசுலேருந்து பதினஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைகள் மட்டும் தான் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும் ஆறு வயசுக்கு கீழே இருந்தாலும் பதினஞ்சு வயசுக்கு மேலே இருந்தாலும் இந்த ஆடிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது ஒருவேளை உங்களுக்கு பதினாறு அல்லது பதினேழு வயசு இருந்துச்சுன்னா சீனியர் ஆடிஷனில் உங்களுக்கு பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆகிறோன்னே தான் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும் ஸோ காய்ஸ் இந்த மாதிரி ஆடிஷன்லாம் வந்து உங்களோட லைஃபே சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் ஸோ இதை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிவிட்டு பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணுங்கள் உங்களுடைய கனவை நினைவாகிறதுக்கான நேரம் வந்துருச்சு ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போய்ட்டு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் இந்த ஆடிஷனில் குழந்தைகள் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் யார் வேணாலும் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம் ஆனால் ஏஜ் லிமிட் நான் சொன்னால் ஏஜ் லிமிட் ஃபுல்லே இருக்கிறோம் இந்த ப்ரோக்ராமுக்கு ஆன்லைன் ஆடிஷன் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல டேரெக்ட் ஆடிஷன் மட்டும்தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க ஸோ ஆன்லைன் ஆடிஷன் கிட்டே கிடச்சுன்னா நான் அப்டேட் பண்ணுறேன் பட் நீங்கள் ஆன்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறத விட டைரெக்டாக மெயினான லொக்கேஷனில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ரிசல்ட் உடனே தெரியும் நீங்கள் ஆடிஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி மெயினாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா ஃபர்ஸ்ட்டு எத்தனை ஜேர்னல்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அது எல்லாத்துலேயும் ஒவ்வொரு சாங் செலக்ட் பண்ணிக்கோங்க ஏன்னா எந்த ஜேர்னல்ஸில் வேணாலும் சாங் கேட்பாங்க நீங்கள் அதை கரெக்டாக பாடணும் நீங்கள் செலக்ட் பண்ணுற சாங் வந்து நீங்கள் வந்து ஃப்ளூயண்ட்டாக பாடுற மாதிரி சூஸ் பண்ணிக்கங்க உங்களோட ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப ரிஸ்க் எடுத்து பாடுற மாதிரி வச்சுக்காதீங்க ஸோ நெக்ஸ்ட்டு மெயினாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா சரணம் பல்லவி பல்லவி அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும் அது வந்து ஒரு சாங்கோட பேசிக் ஸ்ட்ரக்சர் தான் அதை பற்றி தெரிலனா நம்ம சேனல்லையே வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன் பார்த்துக்கோங்க சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் டென்னுக்கான ஆடிஷன் நடக்க போகிற லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஏவிஎஸ் இன்ஜினியரிங் காலேஜ் மில்ட்ரி ரோடு அம்மாப்பேட்டை சேலம் சிக்ஸ் த்ரீ சிக்ஸ் டபுள் ஜீரோ த்ரீ இந்த லொக்கேஷன்லாம் தாங்க ஆடிஷன் நடக்கப்போகுது ஆடிஷன் நடக்க போகிற டேட் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் டுவெண்ட்டி எயிட் வெனஸ்டேனைக்கு தாங்க நடக்க போகுது டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் டென் ஓ கிளாக் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க க்ரௌடை பொறுத்து ஆடிஷனோட எண்டு டைம் இருக்கும் முதலில் வருபவர்களுக்கே முன்னுரிமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸோ எவ்வளோ சீக்கிரம் போக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் போயிருங்க கொஞ்சம் மெயினான லொக்கேஷன்லாம் க்ரௌட் ஓவராக இருக்கும் ஸோ வந்து இயர்லி மார்னிங்கே போயிருங்க ஒன்ஸ் நீங்கள் ஃபஸ்ட் ரவுண்டில் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா நீங்கள் லோக்கல் பிளேஸில் இருந்தால் அவங்க செகண்ட் ரவுண்டுக்கு வந்து மெயினான லொக்கேஷனுக்கு வர சொல்லுவாங்க அப்படி நீங்கள் மெயினான லொக்கேஷன்லேயே ஃபஸ்ட் ரவுண்டில் செலக்ட் ஆகிட்டிங்கன்னா செலக்ட்டு கொடுத்து செகண்ட் ரவுண்டுக்கு உங்களை மூவ் பண்ணுவாங்க செகண்ட் லெவல் ஆடிஷன்லையும் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா நீங்க தேர்ட் லெவலுக்கு போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு ஃபார்ம் கொடுத்து அதை ஃபில் பண்ணி கொடுக்க சொல்லுவாங்க தேர்ட் லெவல் ஆடிஷன்ல செலக்ட் ஆகிட்டிங்கன்னா ஃபோர்த் லெவல் ஆடிஷனுக்கு வேற லொகேஷன் வேற டேட் கொடுத்து உங்களை பார்ட்டிசிபேட் பண்ண வர சொல்லுவாங்க சோ நான் எதுக்கு இதெல்லாம் இவ்வளோ தெளிவா சொல்லிட்டு இருக்கேன்னா நீங்க நிறைய பேர் டவுட் கேட்குறீங்க அது மட்டும் இல்லாமல் நீங்க ஆடிஷனுக்கு போறப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போனீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஆல் த பெஸ்ட் டு ஆல் கைஸ் நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க இதுலேருந்து நீங்க டீட்டெயில்ஸ் சொன்னே தெரிஞ்சுக்கலாம் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உடனே உங்களுக்கு ரிசீவ் ஆகணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உடனே உங்களுக்கு ரிசீவ் ஆகும் தேங்க்யூ கைஸ்